Hi guys, welcome to Subha Sakthivel channel. நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், கூட்டாஞ்சோறுக்கு தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு ஸ்பெஷலான ஐட்டம் அப்படின்ட்டு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எள்ளு துவையல். எள்ளு துவையலுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எள்ளு, ஒரு ரெண்டு தேங்காய் பத்தை சின்ன சின்னதாக நறுக்குனது, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி, ரெண்டு காஞ்ச மிளகா, தேவைக்கேற்ப உப்பு. நான் போன இதில் சொல்லியிருந்தேன் நார்மலாக புளி வந்து சேர்க்க மாட்டேன்ட்டு. ஆனால் துவையல் அந்த மாதிரி ஐட்டமுக்கு நம்ம கொஞ்சமாக புளி சேர்த்து தான் ஆகணும். அதனால் நான் புளி சேர்த்துருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதை வச்சு ஒரு சின்ன கடாய் வச்சுக்கலாம். அடுப்பு காஞ்சதும் அதில் நம்ம இந்த எள்ளை போட்டு வறுத்துடலாம். கரிஞ்சிடாமல் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சே வறுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா கரிஞ்சிடும், ஆனால் அது பொரியாமல் இருக்கும். எள்ளை வறுத்து தட்டில் ஆற வச்சாச்சு. இப்போ நம்ம தேங்காய் போட்டு வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு தேங்காய் வறுப்பட்டால் போதும். அதை நம்ம தட்டுக்கு மாற்றிடலாம். தட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போது நம்ம காஞ்ச மிளகாவை போட்டு வறுத்துக்கலாம். அதோடு சேர்த்து இந்த புளியையும் சேர்த்து போட்டு வதக்கிக்கலாம். எல்லாம் தட்டில் போட்டு ஆற வச்சாச்சு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு இந்த தேங்காய், வத்தல், புளி போட்டு அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா அதில் எள்ளு போட்டு சேர்த்து அரைச்சிக்கலாம். மாதிரி ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டதுக்கப்புறமா இதில் நம்ம எள்ளு சேர்த்துட்டு உப்பும் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எள்ளும் உப்பும் சேர்த்தாச்சு. இதை அரைச்சிட்டு வந்துட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி மறுபடியும் அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பல்ஸ் மோடில் வச்சே அரைங்க. இந்த மாதிரி கொஞ்சம் திரிஞ்சதுக்கப்புறமா இதில் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அரைக்கையிலையும் பல்ஸ் மோட்லேயே வச்சு அரைங்க. நீங்கள் ரொம்பவும் அரைச்சிட்டிங்கன்னா எள்ளோட கசப்பு தன்மை வந்துடும் துவையலில். ஸோ Ellu Thuvayal, சுவையான எள்ளு துவையல் ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like, share, comment, subscribe. Bye guys.